எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற எனது அன்பு தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மகன் என் அன்பு தங்கையோடு இந்த மைக்கு சின்னத்தை ஏந்தி வந்திருக்கிறேன். உங்களின் உரிமைக்காக உரக்க குரல் எழுப்புவதற்காக இந்த மைக்கை ஏந்தி வந்திருக்கிறேன். என் அன்பு உறவுகளே, தூத்துக்குடியில் வாழ்கிற நாம் எவ்வளவு எண்ணற்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறோம் என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. அன்றாட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துயரங்கள் அவ்வளவு. இங்கே நாம் குரலற்ற மக்களாக, அரசியல் அதிகாரமற்ற மக்களாக தொடர்ந்து இருப்பதனால் வர விளைவு எண்ணற்ற நச்சு ஆலைகள் இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு பக்கம் அணு உலை, இன்னொரு பக்கம் ஸ்டெர்லைட், எண்ணற்ற நச்சு ஆலைகள் நம் நிலத்தை, வளத்தை, காற்றை, நீரை எல்லாவற்றையும் விஷமாக்குகிற ஆலை. நாம் எவ்வளவு எதிர்போராட்டங்களை செய்தாலும் அதை ஏறெடுத்து பார்க்காத, கண்ணெடுத்து பார்க்காத, காது கொடுத்து கேட்காத, இதயமற்ற அரக்க குணமுள்ள அவர்களிடத்திலே திரும்ப திரும்ப நாம் அதிகாரத்தை கொடுத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அணு உலை எதிர்த்தர்க்கம் நம்மிடத்திலே செய்வார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேலே போராட்டம், எண்ணற்ற வழக்குகள், ஒவ்வொருவர் மீதும் 600, 300, 400 என்று வழக்குகள். இந்த வழக்குகளை போட்ட கட்சிக்குத்தான் நாம் தொடர்ச்சியாக ஓட்டு போட்டோம். நீங்கள் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த திமுக அதிமுகவுக்கு தெரியாது இங்கே அணு உலை நடப்பட்டதா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1986 ரஷ்யாவில் செர்னோபிலில் அணு உலை வெடிக்கிறது. கற்றறிந்த எனது தம்பி தங்கைகள், அறிவார்ந்த தமிழ் மக்கள் இதை அறிவீர்கள். நீங்கள் வேண்டுமானால் தேடி பாருங்கள். செர்னோபிலில் வெடிக்கிறது. அப்போதே அதிபர் கோர்பச்சேவ், நாங்கள் இதை ரஷ்ய தேசத்திற்கான ஆபத்தாக மட்டும் பார்க்கவில்லை, உலகத்திற்கே ஏற்பட்ட பேரழிவாக பார்க்கிறேன் என்று சொன்னார். நாம் நம்பினோம் இந்த விஞ்ஞானிகள் நம்மளை மீட்பவர்கள் போல இருந்து காப்பார்கள் என்று நாம் நம்பினோம், நாம் ஏமாந்து போனோம் என்று பேசியது கோர்பச்சேவ், ரஷ்ய அதிபர். கடைசியாக 1,00,000 ஆண்டுகளுக்கு இதன் பக்கத்தில் வராதீர்கள் என்று பெரிய இரும்பு வேலியை போட்டு பெரிய பூட்டாக போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். என் அன்பு சொந்தங்களே, போரின் பேரழிவிற்கு பிறகு கூட மக்கள் மீள் குடியேற்றம், மறு குடியேற்றம் செய்துவிட முடியும். ஆனால் அணு உலை வெடித்தால் அங்கே நாம் அந்த இடத்தில் மறுபடி போய் வாழ்வது என்பது சாத்தியமே கிடையாது. நீங்கள் அணுகுண்டு மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலை மேல் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இது நான் சொல்லல, அணு விஞ்ஞானிகள். உலகிலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதுவும் அணு விஞ்ஞானிகள் கூறியதுதான். அந்த அணுவை கண்டுபிடித்தவன் ஆல்பர்ட் நோபல். இது உலகில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று தெரிந்து அவன் தன் பெயரிலே ஒரு பரிசை அறிவித்து விட்டு செத்து போனான். அதுதான் உலகிற்கு மிக உயர்ந்த விருதாக, பரிசாக பாராட்டப்படுகிற, போற்றப்படுகிற நோபல் பரிசு. அதை நீங்கள் அறிவீர்கள். இந்த பேரழிவு இவ்வளவு பெரிய அழிவை தரக்கூடியதை நீங்க நன்கு பாருங்கள். அதாவது நன்கு கட்டிய மதில் சுவரை, காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஊடுருவி பாயும் என்கிறார்கள் அணுக்கதிர். நன்கு கட்டப்பட்ட மதில் சுவரையே லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழிக்கும் என்றால் சாதாரண மனித உடல் எம்மாத்திரம் என்று பாருங்கள். அணு உலை வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் உடன் பிறந்தவர்களே, வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அணு உலையை குளிர்விக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது கடற்கரை ஓரங்களிலேயே நீர்நிலை பகுதி எங்க இருக்கோ அங்கேயே கட்டுவான். அந்த அணு உலையை குளிர்விக்கணும், அதுக்கு தண்ணீரை பீச்சு அடிச்சுட்டே இருக்கணும். அப்படி பீச்சு அடிச்சுக்கு அந்த குளிர்விச்சு வெளியே வர்ற தண்ணியை கடலுக்குள்ள விடுவான். கடலுக்குள்ள அந்த நீர் போறதெல்லாம் எல்லா உயிரினங்களும் நஞ்சாகி சாகும். அதை நாம் குடிப்போம், அதை அந்த மீனை நாம் உண்ணுவோம். உங்களுக்கு தெரியாது, பெசன்ட் நகரில் பல லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கரை ஒதுங்குச்சு. அது குறித்து ஒரு தொலைக்காட்சி வாதம் பண்ணல, ஒரு தலைவனும் அறிக்கவில்லை. 90க்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் செத்து வெளியேறிச்சு. அது கேட்டால் அது பாதம் மாறிடுச்சுன்றான். பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கடலுக்குள்ளே வாழ்கிற ஒரு உயிரினம் பாதம் மாறி போறதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் தலைவர்களா ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு பாதையாக மாறிக்கொண்டு போவதற்கு திமிங்கலங்கள் என்ன இந்த அரசியல் கட்சி தலைவர் போலயா? போன வாரம் பேசியதை இந்த வாரம் பேசுவதில்லை. ஒருத்தர் போன வாரம் ஒரு கட்சியில் இருக்கிறார், இந்த காலையில் அதிகாலையில் எங்கிருப்பார் என்று தெரியவில்லை. கூட படுத்திருந்தவன் தேடுகிறான், அவர் வேற கட்சி தலைவரோடு மாலை போட்டு நிற்கிறார். இந்த கொடுமையில் இருக்கிறார்.
இதை நன்கு கவனியுங்கள். இந்த தண்ணீர் அணு உலையை குளிர வைக்கிற தண்ணீர் வெளியேறுகிற போது அந்த தண்ணீர் தரையிலே பட்டு முளைக்கிற புல்லை மாடு தின்று மாடு தின்று மாடு பால் கறக்கும் போது பாலை பீச்சி அதை நெய்யாக எடுத்து ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சு வச்சு ஒரு இருட்டு அறைக்குள் ஒரு அறைக்குள் வைத்து மின்சாரத்தை எல்லாம் அணைத்து விட்டு நடு அறையிலே அந்த போத்தலை நீங்கள் வைத்து விட்டால், அந்த பாட்டிலை வைத்து விட்டால் பளிச்சென்று பகல் போல் எரியுங்கிறான். இவ்வளவு உருமாறுதல்கள் ஆகியும் அதன் கதிர்வீச்சின் தன்மை குறையவில்லை என்கிறார். எல்லாருக்கும் தெரியும் இந்த அணுக்கழிவை எங்க வைக்கிறதுன்னு தெரியல. அது நன்கு கட்டமைக்கப்பட்ட உலோக தகடுகளுக்கு வச்சு அதை வெல்டிங் வச்சு மூடி பல கிலோமீட்டர் பல ஆழத்திற்கு தோண்டி பூமியை மூடி வைக்கணுமா. அது 50,000 ஆண்டுகளுக்கு அதன் கதிர்வீச்சு குறையாதுங்கிற. எவனாவது ஒருத்தன் நாளைக்கு வீடு கட்டணும்னு நிலத்தை தோண்டினான்னு வச்சுக்க, மொத்த பேரும் சாக வேண்டியதுதான். இதை என்னன்னு கேளு, இந்த அணுக்கழிவை கர்நாடகாவில் இருக்கிற இந்த தங்க சுரங்கம் காலியா இருக்கிற இடங்கள்ல புதைக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சான். சைக்கிள் சின்னத்தை கண்ணு கொடுங்க, கையிலங்கடையில போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு போய் நின்று யாருக்காவது கொடுத்துட்டு போ. கேவலங்கட்டு மறுபடி இந்த சின்னங்களுக்கு வாக்கு செலுத்தி சிதஞ்சு போகாத. எனக்கு போடு போடல, என் தாத்தன் சொன்னதே உனக்கு சொல்றேன், நல்ல மனுஷன் பார்த்து போடு. என் தாத்தன் காமராஜர் சொன்னான்ல, மணிக்கணக்கா பேசுவாரு. என்னை மாதிரி மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை, புறங்கையை கட்டிக்கிட்டேன். நான் சொன்னேன்னு நீ என் பேச்சை கேட்டு இந்த ராமசாமிக்கு போடுன்னு நான் சொல்லலை, ஒரு நல்ல மனுஷன் பார்த்து போடு, அப்ப நாடு நல்லா இருக்கும்னு. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை அக்கா தங்கச்சிகளே, பெற்றோர்களே, அந்த கடையில நல்லா சாப்பாடு இருக்குன்னு தேடி போய் சாப்பிட்றீங்களே, அந்த கடையில நகை சேதாரம் இல்லாம நல்லா இருக்கும்னு போய் வாங்குறீங்களே, அந்த கடையில வாட்ச் நல்லா இருக்கும், செல்போன் அருமையா இருக்கும், பழுதான சர்வீஸ் பண்ணி கொடுப்பான், இந்த பிராண்டு இந்த கடையில விற்கும், அந்த ஏசி நல்லா குளிரடிக்கும், இந்த கடையில டிவி நல்லா படம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்குறிய. அந்த கடையில புடவையெல்லாம் நல்லா இருக்கும், வேட்டிலாம் நல்லா இருக்குன்னு வாங்குறீங்களே. 6 மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே மட்டும் தேடுற நீ 5 வருஷம் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற தலைவனை ஏன் தேட மாட்ற? ஒரு தடவை தேட, ஒரு தடவை தேட. இந்த மகனை தாண்டி இன்னொருத்தன் இருந்தா என்னையும் தாண்டி ஓட, அவனை தேடி ஓட ஓடு. என்னைக்காவது ஒரு நாள் சிந்தி, மூளை என்ற உறுப்பு இருக்கு. தன்மானமிக்க தமிழன் தடுமாற மாட்டான், தவறு செய்ய மாட்டான் என்று இந்த தேர்தலில் நிரூபி. நீ போய் இந்தியாவில் என்ன பண்ணுவாய் சீமான்? ஒரு தடவை என்னுடைய 40 பேரை மட்டும் அனுப்பிவிட்டு பாரு, அனுப்பிவிட்டு பாரு, ஒரு தடவை அனுப்பிவிட்டு பாரு. அங்க இருக்கிற மொத்த பேரையும் நான் கதற விடல பாரு. இப்ப நான் ஒத்த ஆள் இருந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை ஒத்த ஆள் கதற விடுறானா இல்லையா? என் குறவலையை நெரிக்க அவன் என்ன பாடுபடுகிறான்?
திணறான் திணறான், என்னை எடுத்து பார்க்குறான், சின்னத்தை எடுத்து பார்க்குறான், பேரம் பேசி பார்க்குறான். இத்தனை சீட்டு, இத்தனை சீட்டு, 26ல் தம்பி நீங்கள் முதலமைச்சர், உன்னோட வந்தால் நான் உன் வீட்டில் முறை தான் செய்யணும், முதலமைச்சர் அப்படி ஆகிறது? நோ நோ, 500 கோடி தெருக்கோடியில் கூட நிற்பேன், கையேந்தி பிச்சை எடுத்து கூட தேர்தலை சந்திப்பேன். ஒரு ரூபா காசு வேணாம், உறுதியாக நிற்கிற மகன் இவன் யார்? தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்ற ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரன் என்ற மகத்தான தலைவன் மகன். இந்த மாதிரியா 20 நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் சற்றும் தளராமல் தன் நாட்டு விடுதலைக்கு நெஞ்சுரத்தோடு வீரப்போர் புரிந்த வீரமறவனின் மகன். எத்தனை கட்சி கூட்டணி சத்து வந்தாலும் ஒற்றை மகனாக என் இனத்தை நம்பி களத்திலே நிற்கிற வீர மகன் உங்கள் சீமான். அவனும் அவன் தம்பி தங்கைகளும் வீர மறவர்கள். மண்ணுக்காக மக்களுக்காக எந்த நிலைக்கும் போவார்கள், என்ன விலையும் கொடுப்பார்கள் என்பதை கவனத்தில் வைத்து நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இவர்கள் எதற்காக வருவார்கள்? நான் மீன் பிடிக்க போய் செல்லும் போது என்னானது என்ற தவிப்பு இருக்கும்போது தேடி பார்த்து மீட்டு வர ஹெலிகாப்டர் இருக்கா? ஒரு அடிப்படை வசதி இருக்கா? பிடிக்கிற மீனுக்கு உரிய விலை இருக்கா? நீ ஒரு மீன் விற்ப, எங்க அண்ணன் எனக்கு மீன் அனுப்புவார், நல்லா கவனிச்சுக்க. எங்க அண்ணன் எர்னஸ்டோ எனக்கு மீன் அனுப்புவார். மீன் அனுப்பும்போது அந்த மாதிரி மீனை நான் வாழ்நாளில் பார்த்ததில்ல, சுவையாக சாப்பிட்டதில்ல. இது என்னென்ன இந்த மீன் அம்புட்டு எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு. எக்ஸ்போர்ட் குவாலிட்டியா? ஏன்னா நம்ம மக்களுக்கு அதெல்லாம் நம்ம சாப்பிட முடியாதுன்னே வெளிநாட்டுக்கு அனுப்பிடணும்னு. என் மீன் வெளிநாட்டுக்காரன் தரமான மீனை சாப்பிட்றேன், நான் ஓர கடையில் கட்டு மரத்தில் பிடிக்கிற இந்த காரப்பொடி இந்த சாலை மீதுகளை சாப்பிட்டு கிடக்குறேன். இப்போ நான் வந்துட்டேன்னு வச்சுக்க, அந்த மீனை நான் கொள்முதல் செய்வேன், நான் அரசு ஏற்றுமதி செய்வேன். எப்படி வேளாண்மை அரசு தொழிலோ அரசு பணியோ அப்படி மீன் பிடிப்பதும் அரசு பணி. நான் என்ன பண்ணுவேன், படகு எத்தனை லட்சம் ரூபா ஒரு படகு, 1000 படகு இறங்கலாம், முதலீடு அரசு, நீ வேலை செய்ய மாச சம்பளம், மாசம் மாசம் சம்பளம், இவ்வளவு சம்பளம் கொடு எடுத்துக்க. நான் மீனவ குடிகள், மீனவர்கள் இல்லை, நம்ம மீனை பிடிக்கிறனால மீனவர், அது காரண பேர். நம் குடிப்பெயர் பரதவர்கள். ஏன் பரதவர்கள்? ஏன் பரதவர்கள்? ஏன் பரதவர்கள்? கடல் பறந்து இருப்பதால் அதன் அருகில் வாழுகிற குடிகள் நாங்கள் 4வது பெரிய தாய்க்குடி பரதவர்கள். அதை நல்லா கவனிச்சுக்கணும். ஆடு மேய்க்கிறதுனால நம்ம ஆயர், குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் இடையில முல்லைக்கும் மருதத்திற்கும் இடையில வாழ்ந்ததுனால இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். ஆனால் நம்ம இடையர்கள் அல்ல, நம்ம குடிப்பெயர் கோன், அரசன் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். படிக்க நேரம் இல்லைன்னா அண்ணன் சொல்றதை கொஞ்சம் காதுல வாங்கி <laughs> அதையாவது காதுல வாங்கி கொஞ்சம் பிடிக்கணும்.
அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். அப்ப இந்த மாறுதலை கொண்டு வர முடியும்னா உங்க மகனால் தான் முடியும். சிங்களை முடிச்சுட்டு போயிட்டான், படகை பறிச்சுட்டு போயிட்டான், அங்க ஏலம் விட்டுட்டான்னு அழுதுட்டு பயனுமில்ல. எனக்கு ஓட்டை போட்டு நீ வீட்டில் உட்காந்துரு, உன்னை தொட்டான்னா அப்புறம் பாரு, தொட்டான்னா பாரு எப்படி என்ன தீவிரத்தில் சொல்ற. எங்க அண்ணன் இருக்கிற வரை எந்த படகாவது பறிச்சானா? எந்த மீனவனையாவது சுட்டானா? வலையை அறுத்தானா? தொட்டானா? தொட முடிஞ்சதா? ஏன்னா அங்க எல்லைச்சாமி மாதிரி ஒரு ஐயனார் துப்பாக்கியோட நின்றுட்டு இருந்தான். காட்டுக்குள்ள ஒரு ஐயனார் இருந்தான் எங்க ஐயா வீரப்பன். இங்க கடலுக்கு அங்கிட்டு காட்டுக்குள்ள ஒரு வீரர் இருந்தான் என் தலைவன் பிரபாகரன். இப்ப அந்த நாட்டுக்குள்ள ரெண்டு பேருடைய மகன் எந்திரிச்சு வார கைவிட்டுறாரு. இந்த கையை கட்டியா பிடிச்சுக்க, காங்கிரஸ் கையை இல்ல, பிரபாகரன் பிள்ளை கையை கட்டியா பிடிச்சுக்க, கட்டியா பிடிச்சுக்க, உன் மகன் கையை பிடிச்சுக்க, என்னோட ஒட்டி நின்னுக்க. எதிரி எவன் வந்தாலும் வெட்டி எரிஞ்சுக்க, வழக்கு எங்கிட்டு வந்தாலும் பார்த்துக்கோ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் கிடையாது. கன்னியாகுமரியில ஓகி புயல செத்து விழுந்தான், 200 பேருக்கு மேல கடலுக்குள்ள தத்தளிச்சான். காப்பாத்த இந்த ராணுவம், துணை ராணுவம், கடற்படை, ஒரு உலங்கூர்தி, ஒரு ஹெலிகாப்டர். உலங்கூர்தினா உனக்கு தெரியாது, ஹெலிகாப்டர் ஏதாவது வந்ததா? ஏதாவது வந்ததா? இல்ல செத்து மிதந்தோம். உடலையாவது கூட என் பிள்ளைகளை மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறேன் தாய்மார்கள் போராடினார்கள். யாராவது வந்தார்களா? உனக்கு தெரியுமா ஏன் வரல? அது அம்முட்டு கிறிஸ்தவர் ஓட்டு தனக்கு விழாது என்று பிஜேபி கருதிச்சு. சத்தியம் பேசணும் மகன், விழாது, ஏன் ஓட்டு இல்லைன்னு உன்னால் நம்ப முடிகிறதா? அந்த தேர்தலில் ஒரே நாளில் 40,000 பேருக்கு ஓட்டுரிமை நீக்கிவிட்டான். எனக்கு ஓட்டு இல்லை நீ கதறதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு போச்சு. இந்த வேலை இங்கேயே நடக்க வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நடந்துருச்சா? நடந்துருச்சு. ஓட்டு இல்லையா? நல்லது, வீட்டில் இருக்குது. அவனுக்கு தெரியும் ஏன் தங்கச்சின்னு தெரிஞ்சிருக்கு. அது ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடி எது குடல்ல குண்டு வாங்கிட்டான். அதனால என்ன பண்ணுவான், கர்ப்பப்பை எடுத்துட்டான். அதுக்காக அவளுக்கு அவளை சீமான் தங்கச்சியா, அவன் மட்டும் போட மாட்டான், இன்னொரு 1000 பேரை சேர்த்து ஓட்டு போடுவான். ஏடா ஓட்டுன்னு விட்டான். இந்த வேலையெல்லாம் நடக்கும், கொஞ்சம் கவனமா இரு, கொஞ்சம் கவனமா இரு. எத்தனையோ புயலை கடந்துட்டா, இந்த புயல் மிக கொடுமையான புயல். நல்லவன் கையில ஆட்சியை கொடுக்க நீ மறந்துடலாம், தடுமாறிடலாம். கெட்டவன் கையில கொடுத்துறாத, உன்னால மீள முடியாது. தயவு செய்து இவர்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆழ்ந்து சிந்தித்து அறிவார்ந்து யோசித்து நிதானமாக முடிவெடுத்து நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். எனக்கு செலுத்துங்கள் என்று நான் கேட்கல, ஒரு நல்லவனை பார்த்து செலுத்துங்கள். இந்த நிலத்தில் இவர்கள் எல்லாருமே பதவி அனுபவித்தவர்கள். இந்த நிலத்தில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி, ஏன் ஐயா ஜி.கே. வாசன் கூட அமைச்சராக இருந்துருக்காரு, எல்லாரும் இருந்துட்டாங்க.
எல்லாரும் எந்த பதவியும் இல்லாது 13-14 ஆண்டுகளாக கத்தி கத்தி செத்துக்கிட்டு இருக்க ஒரே மகன் நான் தான். நான் ஏன் போக மாட்டேன்னா போக மாட்டேன். ஏன்னா உன் கூட பிறந்துட்டேன், உன் வழியிலிருந்து வந்துட்டேன். நீ வழியே இல்லைன்னு சொல்லும்போது நானே வழியாகிறேன்னு வந்துட்டேன். நீ அதை கவனிச்சுக்க. இயேசுவை வணங்குறியா? இயேசு வணங்குறியா? அநீதிக்கு எதிராக புரட்சியை செய்த புனிதர் அவர். அநீதிக்கு எதிராக புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் வந்தேன் இந்த பூமிக்குன்னு சொன்னவர். மொத்த கட்சிக்காரன் அவன் கட்சி கொடி கீழே போட்டு கர்நாடகா கொடி ஒன்று இருக்கு, கர்நாடகாக்கென்று ஒரு கொடி இருக்கு. அந்த நாட்டில் அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ இந்திய அமைச்சரோ எவனா இருந்தாலும் தேசிய கொடிக்கு பக்கத்துல கன்னட கொடியை கட்டி தான் பறப்பான், கட்சி கொடியை கட்டி பறக்க மாட்டான். அவன் எல்லாரும் மொத்தமா வந்து தொலைச்சு போட்டான். அங்க புதைச்சா புதைக்கல, புதைக்கணுங்கிற கருத்தை விதைச்சதுக்கு. ஆனால் அதை இடிந்த கரையிலேயே புதைக்கலாம் என்ற கருத்தை சொன்னதுக்கு ஒரே ஒரு மகன்தான் எதிர்த்து களத்தில் நின்று போறான். எவனும் வரல, எவனும் வரல. இந்த பேரழிவை கொண்ட இவ்வளவு ஆபத்தை கொண்ட அணு உலையை 86இல் வெடித்த அணு உலையை 88இலே ஒப்பந்தம் போட்டு இந்த மண்ணுக்கு கொண்டு வந்த மகன் ராஜீவ் காந்தி அவர்கள். அவர் கட்சிக்கு தான் நீ எந்த கை ஒப்பந்தம் போட்டுச்சோ அந்த கைக்கு தான் நீ ஓட்டு போட்டு உன் தலையில கொல்லிய வச்சுக்கிட்ட. நல்லா நீ கவனிச்சுக்கணும். இந்த அணு உலை முதன் முதலில் வந்தது என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, கேரளாவுக்கு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கேரளாவுக்கு வரும்போது இந்த இடிந்த கரையில் அணு உலை இருக்கலாம், இருக்க வேண்டும், அதை மூட வேண்டாம் என்று இங்கே போராடிய காங்கிரஸ், இங்கே போராடிய கம்யூனிஸ்ட், ரெண்டு கட்சியும் சேர்ந்து கேரளாவுக்கு அணு உலை வரக்கூடாது என்று போராடினார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். அவன் சொன்னது, நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முதன்மையானது என்று தடுத்துட்டான். ஏன் தடுத்தான்? அங்க நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், நல்ல மான தமிழச்சி மாறும் பால் குடித்த நம்மை போல ஒருத்தன் இல்லாதனால அங்க தூய மலையாளி இருக்கிறான். அவனை பெத்தவன் நல்ல உணர்வுள்ளவனா இருக்கிறான். அவன் மண்ணை காக்க அவன் போராடுறான். இங்க உனக்கு தலைவன் அப்படி வந்திருக்கானா பாரு, நீ போராடினா அதை தடுக்கலை இவனும் வழக்க போட்டு அதுக்கு பல தடவை நம்மளை கோர்ட் வாசலுக்கு நீதிமன்றம் சிறைக்குமா அனுப்புறதுக்கு போராடிட்டு இருந்தான். இந்த தலைவர்கள் தான் இப்போதும் தேர்தலுக்கு வந்து உங்களை வாக்கு கேட்கிறார்கள். நீ மறுபடியும் எனக்கு போட வேணாம், நீ அவனுக்கே போடு. ஆனால் படுக்கும்போது வாயில ஒரு பாக்கி அரிசியை போட்டு படுத்துக்க, படுத்துக்க, எனக்கு போட வேணாம். எனக்கு போட்டு நீ என்னைக்கு போட போற நீ? நானும் 15 வருஷமா தான் கத்துறேன். இதுக்கு மேல பேசினா செத்துருவாங்கன்னு கூட டாக்டர் சொல்லிட்டான். ரொம்ப கத்தாதப்பா, ஏப்பா வெயில்ல போய் இப்படி சுத்துற அப்படின்னு. கூட பிறந்துட்டேன், உங்க கூட பிறந்துட்டேன், விட்டுட்டு போக முடியல, விட்டுட்டு போக முடியல. காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கட்டிட்டு போனாலும் மறக்க முடியாம தவிப்போம்ல, அப்படி தவிச்சுட்டு கிடக்கிறேன் உங்க மகன், புரிஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் ஸ்டெர்லைட்டு, நீ ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்ததை இந்த ரெண்டு கட்சிக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு கருணாநிதிக்கு தெரியாம வேதாந்தா குழுமத்துக்காரன் இந்த அனில் அகர்வால் வந்து நட்டு வச்சுட்டு போயிட்டானா? என்னை பெற்றவர்களை, என் உடன் பிறந்த தம்பி தங்கைகளை நட்டு வச்சுட்டு போயிட்டானா? இல்ல. இடம் எடுத்து கொடுத்த அயோக்கிய பையன் யாரு? இவங்க தான். திறந்து வச்ச அயோக்கிய பயல்கள் யாரு? இவங்க தான். போராடும் போது நம்மளை சுட்டு கொண்ட அயோக்கிய பயல்கள் யாரு? இவங்க தான். அவங்களுக்கு ஓட்டை போட்டு வலிமையை கொடுத்தது யாரு? இவங்க தான். இவங்க தான். அதாவது முட்டை பார்க்கலாம், கூமுட்டையை பார்க்க கூடாது. நம்ம ஒரு தடவை தவறு செய்யலாம் என் உடன் பிறந்தார்களே, ஒவ்வொரு தடவையும் தவறு செய்யக்கூடாது. அது பைத்தியக்காரன் கூட செய்ய மாட்டான், செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். இந்த அணு உலையை பத்தி பேசும்போது, இந்த ஸ்டெர்லைட்டை பத்தி பேசும்போது, ஸ்டெர்லைட் அது ரொம்ப பாதுகாப்பானது. ஒருத்தர்லாம் சொன்னாரு, அணு உலை மேல விமானம் வந்து மோதினாலும் பாதுகாப்பானதுன்னு. நான் என்ன சொன்னேன், ஐயா ஒரே தடவை ஒரு பிளைட்ல ஏறி உட்கார்ந்து கொஞ்சம் மோதி காட்டுங்க ஐயா, எப்படி இருக்கு ஸ்டெர்லைட்டு. இதே கதை தான் அவங்க. தண்ணி கெட்டு போச்சு, மஞ்சளா வருது, குடிக்க முடியல, நுரையீரல தொற்று புற்று எல்லாம் வருது, நாங்க சாகுறோம், கண்ணெரிச்சல் வருது, மூச்சு திணறல் வருது சொன்னா நோ, பாதுகாப்பானது, பாதுகாப்பானது, பாதுகாப்பானது. பாதுகாப்பானவன் பேசுற அயோக்கிய பயல்கள் அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு பக்கத்துல ஒரு பங்களாவை கட்டி வாழலாம், எங்களுக்கு நோ அப்செக்ஷன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாமிர தட்டுப்பாடு வந்துவிடும், தாமிர தட்டுப்பாடு, தாமிர தட்டுப்பாட்டை பேசுகிற பெருமக்களே, தண்ணீர் தட்டுப்பாட்டை பற்றி ஏன் பேசல? காற்று நஞ்சாவது, நிலம் நஞ்சாவதை பற்றி ஏன் பேசல? அப்ப நான் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வாழ்ந்தால் போதும் என்று கருதுகிறீர்கள். என் வீட்டு இளவுக்களாத உனக்கு என் ஓட்டு எதுக்கு? என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத உனக்கு என் வாக்கு எதுக்கு என்று நீங்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எனக்கு வாக்கரிசி போட்டு நிம்மதியா இருக்கலாம். இதை விடவெல்லாம் ஒரு மகன் கத்தி சாக முடியாது உங்களுக்கு. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கிறீங்க. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை போராடிய போது உண்மையிலே நீங்க இதை மறந்து கடந்து போனீங்கன்னா மனிதர்கள் அல்ல, இறந்து போன பிணம். மனு கொடுக்கத்தான் போனார்கள் மாவட்ட ஆட்சியருக்கு. அந்த அதிகாரி ஒருவர் வந்து, அல்லது ஒரு உதவியாளர் வந்து, ஒரு 5 பேர் முன்னாடி வாங்க, மனு கொடுத்துட்டு போங்க என்று சொல்லியிருந்தால் போராட்டம் ஒண்ணுமே இல்லாமல் போயிருக்கும். அங்கே எந்த தலைவனும் இல்லை, எந்த கட்சி கொடியும் இல்லை, அது முழுக்க முழுக்க மக்கள் போராட்டம். எடுத்தவனை சுட்டுட்டான். இவர்கள் கலவரம் பண்ணுவார்கள் என்று எப்படி நீ அறிந்தாய்? தொலை தூரத்தில் இருந்து சுடுகிற குறிபார்த்து சுடக்கூடிய ஸ்னைப்பர் கருவியை எப்படி நீ முன்கூட்டியே தயாரித்து வைத்திருந்தாய்? ஒரு கலவரம் என்றால் என் அன்பு மக்களே, மரம் என்பது தண்ணீரை முதலில் பீச்சி அடிக்கணும், தடியடி நடத்தி கலைக்கணும். அது இடுப்பு கீழே காலில் கையில அடிச்சு கலைக்கணும், தலையில அடிக்கக்கூடாது, கலைக்கணும். தண்ணீரை பீச்சி அடிக்கணும், கண்ணீர் புகை குண்டுகளை வீசணும். அது என்ன பண்ணும்? புகை குண்டு வீச கண்ணு மட்டும் எரிச்சலாகும். ஒண்ணு கண்ணை கசக்கிட்டு ஓடுவான், இல்லை மயங்கி விழுந்துருவான். இதான் நடக்கும். இத்தனை முறைகள் இருக்கும்போது இது எதையுமே செய்யாம எடுத்தவனே எப்படி நீ சுட்ட?
இந்த கேள்வியை ஒருத்தராவது நீங்க கேட்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மகன், உங்கள் மகன் மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். சுட சொல்லி ஆர்டர் கொடுத்தது யார்? சுட சொல்லி உத்தரவு கொடுத்தது யார்? எங்கிருந்து வந்தது அந்த உத்தரவு? எங்கிருந்து வந்தது? உன் உயிரை பறித்தவனுக்கு நீ ஓட்டு போட்டால் நீ மானத்தமிழ் இனமா மரித்து போன பிணமா என்பதை நீ முடிவெடுத்துக்க, முடிவெடுத்துக்க. நீ மறந்து விடுவாய், அது உன் இயல்பு. நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டியது என்னை போன்ற போராளிகளின் கடமை. அதை நான் செய்கிறேன், இந்த மகன் செய்கிறேன். அதை நீ நல்லா கவனிச்சுக்கணும். அதனால இந்த வழக்கை எனக்கு பாருங்க, இந்த போராட்டத்தில் பங்கேற்ற இதுக்கு ஆதரவா நின்ற யாரையும் கூப்பிட்டு விசாரிக்கல. அருணா ஜெகதீசன்கிற அந்த அம்மா 3 மணி நேரம் என்னை தனியாக எனக்கு மனு அனுப்பி என்னை கூப்பிட்டு 3 மணி நேரம் விசாரிச்சாங்க. சைக்கிள் சின்னத்தை கண்டு கொடுங்க, காயிலங்கடையில் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு போய் இல்லை யாருக்காவது கொடுத்துட்டு போ. கேவலங்கட்டு மறுபடி இந்த சின்னங்களுக்கு வாக்கு செலுத்தி சிதஞ்சு போகாத. எனக்கு போடு போடல, என் தாத்தன் சொன்னதே உனக்கு சொல்றேன், நல்ல மனுஷன் பார்த்து போடு. என் தாத்தன் காமராஜர் சொன்னான்ல, மணிக்கணக்கா பேசுவாரு. என்னை மாதிரி மைக்கை பிடிச்சிக்கிட்டு இல்லை, புறங்கையை கட்டிக்கிட்டேன். நான் சொன்னேன்னு நீ என் பேச்சை கேட்டு இந்த ராமசாமிக்கு போடுன்னு நான் சொல்லலை, ஒரு நல்ல மனுஷன் பார்த்து போடு, அப்ப நாடு நல்லா இருக்கும். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை அக்கா தங்கச்சிகளே, பெற்றோர்களே, அந்த கடையில நல்லா சாப்பாடு இருக்குன்னு தேடி போய் சாப்பிட்றீங்களே, அந்த கடையில நகை சேதாரம் இல்லாம நல்லா இருக்கும்னு போய் வாங்குறீங்களே, அந்த கடையில வாட்ச் நல்லா இருக்கும், செல்போன் அருமையா இருக்கும், பழுதான சர்வீஸ் பண்ணி கொடுப்பான், இந்த பிராண்டு இந்த கடையில விற்கும், அந்த ஏசி நல்லா குளிரடிக்கும், இந்த கடையில டிவி நல்லா படம் தெரியும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்குறிய, அந்த கடையில புடவையெல்லாம் நல்லா இருக்கும், வேட்டிலாம் நல்லா இருக்குன்னு வாங்குறீங்களே, 6 மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே மட்டும் தேடுற நீ 5 வருஷம் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற தலைவனை ஏன் தேட மாட்ற? ஒரு தடவை தேடு, ஒரு தடவை தேடு. இந்த மகனை தாண்டி இன்னொருத்தன் இருந்தா என்னையும் தாண்டி ஓட, அவனை தேடி ஓட ஓடு. என்னைக்காவது ஒரு நாள் சிந்தி, மூளை என்ற உறுப்பு இருக்கு. தன்மானமிக்க தமிழன் தடுமாற மாட்டான், தவறு செய்ய மாட்டான் என்று இந்த தேர்தலில் நிரூபி. நீ போய் இந்தியாவில் என்ன பண்ணுவாய் சீமான்? ஒரு தடவை என்னுடைய 40 பேரை மட்டும் அனுப்பிவிட்டு பாரு, அனுப்பிவிட்டு பாரு, ஒரு தடவை அனுப்பிவிட்டு பாரு. அங்க இருக்கிற மொத்த பேரையும் நான் கதற விடல பாரு. இப்ப நான் ஒத்த ஆள் இருந்துகிட்டு தமிழ்நாட்டு அரசியலை ஒத்த ஆள் கதற விடுறானா இல்லையா? என் குறவலையை நெரிக்க அவன் என்ன பாடுபடுகிறான்?
திணறான் திணறான். என்னை எடுத்து பார்க்குறான், சின்னத்தை எடுத்து பார்க்குறான், பேரம் பேசி பார்க்குறான். இத்தனை சீட்டு, இத்தனை சீட்டு, 26ல தம்பி நீங்க முதலமைச்சர், உன்னோட வந்தா நான் உன் வீட்டில் முறை தான் செய்யணும், முதலமைச்சர் அப்படி ஆகிறது? நோ நோ, 500 கோடி தெருக்கோடியில் கூட நிற்பேன், கையேந்தி பிச்சை எடுத்து கூட தேர்தலை சந்திப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.